நேற்று எபிசோட்ல அருண் மேல எந்த ஒரு தப்பும் கிடையாதுங்க, மஞ்சரி மேல தப்புன்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஒத்துக்க வச்சிருப்பாரு விஜய் சேதுபதி. ஆனா இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அதாவது மிட் நைட்ல பிரியாணி, அதாவது அவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு யாருக்கும் தெரியாம பிரியாணி செஞ்சு காப்பாற்ற ஒரு கும்பல் இருக்காங்க, அவங்கள பத்தி ரோஸ்ட் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு விஷயம் நேற்று முத்துக்குமரன் சொல்லியிருப்பாரு, ஹாஸ்டல்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுன்னு சொல்லியிருப்பாரு. அதாவது ஸோ ரேஷன், அதாவது அவங்க சாப்பிட்ற ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அளவா பிரிச்சு கொடுத்துறோம்னு சொல்லி அருண் சொல்லியிருந்தார். கரெக்டா எல்லாருக்குமே சரிசமமா பிரிச்சு கொடுத்துறோம், அவங்க சாப்பிட்றாங்களே சாப்பிடலையா தேவையில்ல சார், ஆனா வந்து நான் கரெக்டா பிரிச்சு கொடுத்துறோம்னு சொல்லியிருந்தாரு. அதுல எந்த ஒரு யூஸும் கிடையாது. முத்துக்குமரன் சொல்லியிருப்பாரு, இல்லைங்க சார், அதாவது பசிக்கு ஒரு சிலருக்கு அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் கம்மியாக சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவங்களுக்கு கொடுத்துட்டு மீதி வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம், அதாவது பத்தாதவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அப்படிலாம் கிடையாது சார், அப்படி போனா சண்டை வருது அப்படின்னு சொல்லி அருண் சொல்லியிருப்பாரு. ஸோ ரேஷன் வந்து பிரிச்சு கொடுக்கறது சரிசமமா போயிட்டு இருக்கான விஷயங்கள் போயிட்டு இருந்தாங்க. அதே இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கேங், அதாவது நைட்டு பிரியாணி செஞ்சு சாப்பிட்றாங்க. மற்றவங்கள தூங்க வச்சுட்டு இவங்களுக்கு தெரியாம பிரியாணி செஞ்சு சாப்பிட்றாங்க. தீபக் அவர்லாம் பார்த்தீங்கன்னா முழிக்கிறாரு, எங்களா அரிசியெல்லாம் காண முடியும் முழிக்கிறாரு. ஸோ நேத்து வந்து அருண் அவர்கள் வந்து சரிசமமா எல்லாத்துக்குமே ரேஷன்லாம் தரோம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, யாருக்குமே கம்மியா தரதில்லை அப்படின்னு சொல்லி பேசினவங்க இன்னைக்கு யாருக்குமே தெரியாம அவங்க கேங் தர்ஷிகா, அப்புறம் விஜய் விஷால், அப்புறம் அவங்க கேங் இருக்காங்க பார்த்தியா, அந்த அன்சிதா, இவங்கெல்லாம் வந்து ஒரு ஸ்கூட்டா சேர்ந்து ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. அதுதான் நைட்டு பிரியாணி. ஸோ செஞ்சு மிட் நைட் பிரியாணி மாதிரி செஞ்சு நீட்டா சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டது மட்டும் இல்லாம யாருக்கும் தெரியாம பக்காவா அந்த விஷயத்தை வந்து அழிச்சு வச்சிடறாங்க. அதாவது தட்டெல்லாம் கழுவி வைக்கிறது அந்த மாதிரி பக்கா பண்ணிடுறாங்க. ஸோ எந்த ஒரு விஷயம் நியாயமா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அருணை பார்த்து விஜய் சேதுபதி அவர்கள் கரெக்டா கேட்கிறாரு. ஸோ அதை பத்தி எபிசோடு இன்னைக்கு நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எபிசோட்ல எப்பயும் போல லாஸ்ட் யார் எவிக் பண்றாங்க அப்படிங்கிற விஷயங்கள் போகும்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வாட்டி வந்து நான் எதுவுமே எவிக்ஷன் பண்ண போறது கிடையாது. அதாவது அவங்க சீட்ல ஓப்பன் பண்ணி கட்டுவாங்க அந்த மாதிரி பண்ண போறது கிடையாது. இந்த வாட்டி பிக் பாஸ் தான் யார் எவிக் பண்ண போறாங்க, அதாவது பிக் பாஸோட கையில் நான் கொடுத்துட்டுன்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு பொம்மை டாஸ்க் வச்சாங்க பத்தி அந்த வாரத்துல, அந்த பொம்மை பெட்டிகளை போய், அதாவது அந்த பால்ஸ் எல்லாம் கிடக்கும், அதுக்குள்ள பொம்மை இருக்கும். அந்த பொம்மை நீங்க 4 பேர் இருப்பாங்க. ஹாட் சீட்ல இருக்கிற யாரெல்லாம் ஆனந்தி, ரஞ்சித், சாச்சனா, சிவகுமார், இவங்க 3-4 பேர் போறாங்க. போய் அந்த பொம்மையெல்லாம் தேடி பார்க்கும்போது சிவகுமாரோட பொம்மை மட்டும் அங்க இல்லை. ஸோ எல்லாருக்கும் தெளிவா தெரியுது சிவகுமார் அவர்கள் வெளியே போறாரு அப்படின்னு. ஆக்சுவலா சொல்ல போனா அவர் ஒரு நல்ல பிளேயர் தான். சாச்சனா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அங்க விளையாடுறாங்க தெரியல, ஆனா அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது சிவகுமார் அவர்கள் நல்லா தான் விளையாண்டுருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்க என்ன நினைக்கிறேன் மறக்காம கமெண்ட்ஸ் வந்து அப்படியே கீழே போடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. Okay, bye.